தமிழ்நாட்டின் நடிகருமான தவெக கட்சியின் தலைவருமான விஜய் அண்ணாவுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்ன இது ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் உள்ள பிரதமர்கள், ஜனாதிபதி, மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உயர் அதிகாரிகள், நீதிபதிகள், தொழிலதிபர்கள், கிரிக்கெட் வீரர்கள் என அப்படின்னு சொல்லிட்டு பல முக்கிய ஆட்களுக்கு இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருது. ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா ஒரு ஆயுதம் ஏந்திய காவலர் வீட்டிற்கு வெளியவே பாதுகாப்புக்காக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒய் பிரிவுல ஒருத்தவங்க பிஸ்டலுடனும் இன்னொருத்தவங்க ஸ்டைன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கன்னுடனும் இருப்பாங்களாம். இவங்க ஷிப்ட் மாறி பதினோரு பேர் மாறி மாறி இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல பாதுகாப்பு ரொம்பவும் இருக்குமா. இதுதான் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்போட சிறப்பு. இந்த பாதுகாப்பு எதுவும் இல்லாமலே விஜய் அண்ணனுக்கு எதுவுமே ஆகாது. ஏன்னா
என்ன பிடிச்ச அளவுக்கு கோடி பேர் இருக்கான்டா வெளியில. முடிஞ்ச தொட சொல்றா பாப்போம்.